பூஜைக்கு யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. கற்பூரம் வந்து ரெண்டு விதமாக நம்ம வந்து பூஜைக்கு யூஸ் பண்ணுறோம். இது வந்து பூ கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்துட்டு இது போல் பீஸ் பீஸாக இருக்கும். இது வந்து நிறைய வந்து இப்போ இதுதான் கிடைக்கிது. ஸோ இது வந்து கரையாமல் இருக்கிறதுக்கு நான் கொஞ்சமாக மிளகு சேர்த்து வச்சுருக்கிறேன். இந்த கற்பூரத்தில் ஒரு சில வீட்டு குறிப்புகள் தாங்க இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னு நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதுக்கு வந்து இந்த அரிசி எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மழை காலத்தில் வந்து நம்ம ஸ்லாபில் வந்து ஒரு ஈரத்தன்மையாக இருக்கும், ஒரு பேட் ஸ்மெல் வரும். அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சமாக அரிசி சேர்த்துருக்கிறேன். அதோடு கூடவே இது போல் ஒரு ஒரே ஒரு பீஸ் வந்து கற்பூரத்தை தூள் கற்பூரம் சேர்த்துக்கோங்க. இந்த இந்த பீஸாக இருக்கு இல்லைங்களா, இந்த கற்பூரம் சேர்த்தாலும் ஓகே, இல்லை பூ கற்பூரம்னு சொன்னேன் இல்லைங்களா, அது சேர்த்தாலும் ஓகே. இதை வந்து இது போல் நல்லா நைஸாக தூள் பண்ணிவிட்டு பேப்பரில் மடித்து நாம் வந்து துணிகளுக்கு நடுவில் வைக்கலாம். அப்படி வைக்கும்போது மழை காலத்தில் வர பேட் ஸ்மெல் போகும். அதே நேரம் ஒரு சில பூச்சியெல்லாம் வந்து வருங்க, சின்ன சின்ன கண்ணுக்கு தெரியாத பூச்சி இருக்கும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம். இது போல் பேப்பரில் மடித்து வைக்கலாம். அப்படி இல்லையா ஒரு சின்ன துணியில் போட்டு சின்ன ஒரு மூட்டை மாரி கட்டி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாசனை போன பிறகு ஒரு பத்து நாளைக்கு ஒரு டைம் இல்லை மாதத்துக்கு ரெண்டு டைம் வந்து சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஸ்லாபில் வந்து பூச்சி வந்து வரவே வராதுங்க. இது போல் ஸ்லாபில் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா பீரோவில் வந்து வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பசங்களோட புக்ஸில் வந்து வைக்கலாம். இது போல் வச்சோம் அப்படின்னா பேட் ஸ்மெல் வந்து அவாய்ட் பண்ணலாம். இப்போ வந்து நிறைய பேர் வீட்டில் வந்து புக்ஸ் வந்து தனியாக அலமாரியில் இருக்குது. ஸோ அந்த அலமாரியில் வந்து நிறைய பூச்சி வந்து வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அங்கேயும் இது போல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கற்பூரத்தை தூள் பண்ணி ஸ்லாபில் இடையிடையே வந்துட்டு வைக்கலாம். அப்படி இல்லையா இந்த கற்பூரம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து அஞ்சு ரூபா ஒரு கற்பூரம் தாங்க. இதில் வந்து சின்னதாக இது போல் ஓட்டை போட்டுட்டு இந்த கற்பூரத்தை அப்படியே வந்து வைக்கலாம். தூள் பண்ண வேண்டாம், அது காற்றுல வந்து அப்படியே தானாக வந்து கரைஞ்சிரும் அந்த கற்பூரம். ஸோ இப்படியாவும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அந்த அரிசி சேர்க்கறது வந்துட்டு அந்த ஈரத்தன்மை எடுக்கிறதுக்காக தான் அரிசி வந்து சேர்க்குறேன். உங்களுக்கு ஸ்மெல் மட்டும் போனால் பரவாயில்ல அப்படின்னா இது போல் ஒரு சின்னதாக ஓட்டை போட்டுட்டு இந்த கற்பூரத்தை அப்படியே வந்து நம்ம புக்கு வைக்கிற ஸ்லாபில், ட்ரெஸ் வைக்கிற ஸ்லாபில் எல்லா இடத்துலையும் வந்து வைக்கலாம். பூச்சி வந்து எங்கெங்கே வருதுன்னு நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கலாம். அடுத்து வந்து என்ன டிப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு யூஸ் பண்ணுற குங்குமம் மஞ்சள் எல்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுவோம். பேக்கெட்டில் இருந்து ஒரு சின்ன டப்பாவில் கொட்டிட்டு மீதி வந்து கவரில் அப்படியே வச்சுருவோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சில டைமில் வந்து புழு கூட வைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் ஒரு பீஸ் வந்து கற்பூரத்தை நம்ம அதில் சேர்த்துட்டு இது போல் ஒரு ரப்பர் போட்டு நம்ம கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் வந்து வண்டு பூச்சி அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. கற்பூரமும் அதாவது அந்த கற்பூரத்தோட வாசனையும் வந்து நல்லா இருக்கும் அதில். அதாவது சாமிக்கு யூஸ் பண்ணுற குங்குமம் மற்றும் மஞ்சள் இதில் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். சமையலுக்கு யூஸ் பண்ணுற மஞ்சள்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. இது போல் கட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசமாக இருக்கும் அந்த குங்குமம்.
அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு சின்ன பவுலில் இது போல் ஒரு ஒரு ரெண்டு பீஸ் வந்து கற்பூரத்தை தூள் பண்ணி போட்டுக்கோங்க. எந்த கற்பூரமாக இருந்தாலும் பரவாயில்ல, இது போல் தூள் பண்ணி போட்டுட்டு உங்கள் வீட்டு கிச்சனில் வந்துட்டு ஸ்மெல் வரும் இல்லைங்களா, பேட் ஸ்மெல். அப்போ வந்து என்ன பண்ணுங்கள், இது போல் கரைச்சிட்டு ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். ஆனால் அதில் ஒரு ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பு எரியும் போது இந்த கற்பூரத்தை வந்து யூஸ் பண்ணாதீங்க, தீப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் நைட்டில் கிச்சன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தூங்க போகிற நேரத்தில் இது போல் நம்ம கிச்சனில் வந்து இந்த ஓரமாக வந்து தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த ஓரமாக இருக்கிற வந்து ஓரமாக தான் நிறைய பூச்சியெல்லாம் வரும். ஸோ அங்கெல்லாம் தெளித்து விடலாம். தெளித்து விட்டோம் அப்படின்னா அந்த பூச்சியெல்லாம் வராது, கரப்பான் பூச்சி கூட வர்றதுக்கு சான்ஸ் இல்லைங்க. இது போல் போ தெளித்து விடலாம். அப்படி இல்லையா அந்த செவுத்துல கிச்சனோட செவுத்துலேயும் வந்து இது போல் வந்து தெளித்து விடலாம். ஆனால் கேஸ் வந்து பற்ற வைக்காதீங்க. அது போல் டைமில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தா, இது போல் நம்ம வந்து வீட்டு வாசலில் பூ வைப்போம் இல்லைங்களா, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இது போல் கற்பூரம் வந்து தூள் பண்ணி சேர்க்கலாம். அப்படி இல்லை நான் வந்து கற்பூரம் தண்ணியில் வந்து கரைச்சிருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து சேர்த்துருக்குற ரொம்ப வாசனையாக இருக்குங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வீட்டுக்கு சாமிக்கு வெ இது போல் திரி போட்டு விளக்கு வைத்தோம் இல்லைங்களா, இந்த திரியில் கொஞ்சமாக வந்து கற்பூரத்தை சேர்த்து வச்சோம் அப்படின்னா அந்த திரியில் வந்து ஈரப்பதம் வந்து பிடிக்காது. அதே நேரம் திரி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். விளக்கு ஏற்றும் போது சட்டுன்னு வந்து விளக்கு வந்து ஈஸியாக ஏற்றலாம். ஸோ ஸோ இது போல் திரி போட்டு வைக்கிற டப்பாலேயும் நாம் வந்து கொஞ்சமாக கற்பூரத்தை வந்து சேர்த்து வைக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாமிக்கு விளக்கு ஏற்றுவோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய் வந்து மாதக்கணக்கு நம்ம வாங்கி வச்சுப்போம். அது போல் வச்சு யூஸ் பண்ணும்போது எண்ணெய் வந்து ஒரு மாதிரி சிக்குடு வாசனை வரும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு இது போல் கற்பூரத்தை தூள் பண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அதே நேரம் விளக்கு ஏற்றும் போது ரொம்ப வாசனையாக இருக்கும். ஈவினிங் டைமில் இந்த எண்ணெயில் வந்து கற்பூரம் சேர்த்து நம்ம விளக்கேற்றும் போது வீட்டில் வந்து அந்த கொசு தொல்லை, அந்த மழை காலத்தில் வர பூச்சி தொல்லையெல்லாம் வந்து கண்ட்ரோல் ஆகுதுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது போல் ஒரு ஸ்பூனில் தேவையான அளவுக்கு எண்ணெயை சேர்த்துட்டு கொஞ்சமாக அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் இது வந்து காய்ச்சி எடுத்துட்டேன். ஸோ அதை வந்து அப்படியே நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்துட்டு இது பூ கற்பூரம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம தூள் பண்ணி சேர்த்துட்டு குழந்தைங்களுக்கு வந்து மாரில் சளி பிடிச்சிருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணணும். இதை வந்து தேய்ச்சி விடலாம். அது மட்டும் இல்லை, நமக்கு கை கால் குடைச்சல் வந்து வரும் மழை டைமில், அப்பயும் வந்து இது வந்து நம்ம கை காலில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுக்கெல்லாம் வந்து கற்பூரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல் வயசானவங்க, சின்னவங்க எல்லாருக்குமே கால் வலி, கை வலி எல்லாத்துக்குமே இந்த எண்ணெய் வந்து அப்ளை பண்ணும்போது ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்குதுங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தா அப்படின்னா, நம்ம சாமிக்கு வந்து விளக்கு கற்பூரம் ஏற்றும் போது இது போல் ஒரே ஒரு பீஸ் வச்சுட்டு நம்ம கற்பூரம் ஹரத்தி காட்டும் போது அது வந்து நிற்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன டிப்புன்னு பார்த்தீங்கன்னா, கற்பூரத்தை இது போல் சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து உடச்சி போட்டு கற்பூரம் ஹாரத்தி காட்டும்போது அந்த கற்பூரம் வந்து அணையாமல் நல்லா நின்று எரியுங்க. ஸோ இந்த டிப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் சின்ன சின்னதாக நம்ம துண்டு துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டு சாமிக்கு வந்து ஹாரத்தி காட்டும்போது அது நிற்கவே நிற்காதுங்க. நமக்கும் வந்து ஒரு மன திருப்தியாக இருக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்பெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Bye friends.